Hi guys, welcome back to Syed and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் இன்றைக்கி ரொம்பவே நல்லா இருக்கிறேன். காலையிலே 9 மணிக்கு எந்திரிச்சாச்சு. இது வந்து முதலாளி அம்மாவுடைய வேலைக்கு தான் நாங்கள் வந்து வந்திருக்கிறோம். நாங்கனாக்கா நானும் அலியார் பாய் தான் வந்திருக்கிறோம். எங்கே வந்திருக்கிறோம்னா மதன கலிஃபா முடி வெட்டுற கடைக்கு தான் வந்திருக்கோம். கொஞ்சம் முடி இதுகெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தாடி இதெல்லாம் கொஞ்சம் நல்லா அழகாக செதுக்கி விட்டு ட்ரிம் பண்ணி விட்டு நல்லா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நாங்கள் வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து அல்மீராவில் போயிட்டு இந்த ஹுக்குமத்துடைய பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். அரிசி, எண்ணெய், சரி அரிசி, பால், அதுக்கப்புறம் உள்ள எண்ணெய் இருக்குது. அப்புறம் நம்ம வந்து இந்த முடிவெட்டுற கடையில் வந்து நான் நிற்கிறேன். அலிபாய் வந்து உள்ளே போயிட்டார். இப்போ நம்மளும் அப்படியே உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு முடி வெட்டிட்டு வருவோம். சரியா? இப்போ போய் உள்ளே முடியெல்லாம் வெட்டி சும்மா வேறு லெவலில் வந்தாச்சுங்க. நல்லா இருக்குல்ல? இன்றைக்கி வந்து முடி வெட்டுற கடை வந்து பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே போகிற அந்த கடை கிடையாது. இது வந்து வேறு கடை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 25 ரியாலு முடி வெட்டுறதுக்கு. அதாவது முடி வெட்டி இந்த தாடி வந்து டிசைன் பண்ணுறதுக்கு 25 ரியால் வாங்கினாங்க. ஆனால் சூப்பராக வெட்டினாங்க. அதாவது என்ன சொல்கிறதுனா மண்டைக்கெல்லாம் மசாஜ் பண்ணி நல்லா போட்டு இந்த இதெல்லாம் போட்டு அடித்து இது பண்ணி க்ரீம் எல்லாம் போட்டு நல்லா சூப்பராக பண்ணாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு கிஃப்ட்டு ஒன்று கொடுத்தது என்னென்னா எக்ஸ்ட்ரா அவங்க மனசுக்குள்ளுறது மாதிரியா, அவ்வளோதான். நான் எவ்வளோ கொடுத்தேன் என்ன இதெல்லாம் நான் வந்து சொல்ல விரும்பலை. அவங்களுக்கு எனக்கு பிடிச்சிருந்துச்சி அவங்க செஞ்ச வேலை. அதே மாதிரியே நானும் அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாச்சு. அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சரிங்களா? சரி ஓகே. இப்போ வந்து அலியார் வந்து உள்ளே முடி வெட்டிக்கிட்டு இருக்காப்புல. நமக்கு அந்த முடி வெட்டினோன்னா அந்த ஒரு கலை வந்துருச்சுங்க. எப்படி இருக்குது? சும்மா நல்லா இருக்குது. நமக்கு எங்கே நல்லா வெட்டுறாங்களோ அங்கேயே நம்ம வந்து இனிமேல் ரெகுலராக வந்து வெட்டிட வேண்டியதுதான். கூட போகிறத பற்றி பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இப்போ நம்ம வந்து அவருக்கு அன்பளிப்பு கொடுத்ததுனால அடுத்த தடவை வரும்போது நல்லா வெட்டுவார். நம்ம மூஞ்சியை பார்த்தாருன்னா நல்லா வெட்டுவார். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, அடுத்த தடவை கண்டிப்பாக நம்மளால் என்ன ஏதோ அதை கொடுத்துருவோம். ஏன்னா நமக்கு வந்து அந்த அளவுக்கு அவங்க இது பண்ணுறாங்க பாருங்கள், முடி வெட்டுறாங்க பாருங்கள். அதுதான் அங்கே தான் நிற்கிறாங்க. சரி அலியார் வரட்டும். இப்போ அந்த கழுத்துல எல்லாம் கொஞ்சம் நிறையா முடியெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து நல்லா கிளியர் பண்ணி சூப்பராக்கி விட்டார். நல்லா இருக்கு, நல்லா வெட்டுறாங்க. ஸோ கைஸ், இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா லிவண்டம் அந்த சாக்லேட் கிஃப்ட்ஸ்க்கு தான் வந்து வந்திருக்குது. இங்கே ஒரு கிலோ சாக்லேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 180 ரியாலில் இருந்து ஸ்டார்ட்டு. எவ்வளவு? ஒரு கிலோ சாக்லேட்டு 180 ரியாலில் இருந்து ஸ்டார்ட்டு. அந்த சாக்லேட் தான் இப்போ ஆர்டர் கொடுக்க வந்திருக்காங்க. இங்கே வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரைடே வந்து 8 PM to 12 AM வரைக்கும் ஓப்பனில் இருக்குது. அதுக்கப்புறம் மதியம் வந்து 1 PM to 4 PM, அவ்வளோதான். 4 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பார்த்துக்கிடுங்க.
இந்த இருக்குது பாருங்கள், கோல்டில் சில்வரில் எல்லா இதுலையும் இருக்குது. ஸோ கைஸ், இப்போ வந்து 180 ரியாலுக்குள்ள சாக்லேட் வந்து முடிஞ்சிருச்சாமா. முடிஞ்சிருச்சுன்னா அந்த சாக்லேட்டை இப்போ வந்து 200 ரியாலாக மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த சாக்லேட் வந்து கிலோ 500 ரியாலாம், 11,000 12,000 ரூபா. அது எவ்வளோ தெரியுமா? அது எங்கே தெரியுமா இருக்குது? இந்த இருக்குது பாருங்கள். இதுதான் முன்னாடி வந்து இதுதான் லோ ப்ரைஸுன்னு பார்த்தா இந்த சாக்லேட்டு தான். இதுதான் 180 ரியாலுக்கு இருந்தது. இப்போ வந்து அது 200 ரியால் ஆக்கிட்டாங்க. கிலோ 200 ரியால். இந்த சாக்லேட் தான் அவங்க வாங்குவாங்க. இதில் நீங்கள் மிக்ஸில் போட்டு வாங்கிக்கலாம், தனித்தனியாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் கிலோ 200. வாங்கம்மா வாங்க, கிலோ 200, கிலோ 200. வாங்கம்மா வாங்க, கிலோ 200. அதுக்கப்புறம் இந்த சாக்லேட்டை பாருங்கள், 2120 ரியால். ஏங்கப்பா, 2120 ரியால். இதை விட அதிகமான ரேட்டுக்கு உள்ளதெல்லாம் இருக்குங்க, அதையும் காட்டுறேன். இது 2820. ஸோ கைஸ், வந்த இடத்துல காசு பத்தலைங்க. முதலாளியம்மா நம்மள்கிட்ட வாங்கியிருக்காங்க காசு 100 ரியாலு. அது என்னென்னா கார்டில் வந்து நான் வந்து கொடுக்க போகிறேன். என்கிட்ட வந்து இப்போ வந்து இதில் இல்லை காசு, கேஷாக இல்லை, கார்டில் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து கார்டில் இருந்து நான் கேஷ் இத்ஃபானா கொடுக்குறது சரியா. நான் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் முதலாளி மேடம் போய் நான் வாங்கிக்கிறேன். இப்போ மணி வந்து கரெக்டாக 4:10ங்க. திருப்பி நான் லெவன்டத்தில் தான் வந்து நிற்கிறேன். அவன் 4 மணிக்கு கடையை அடைச்சிட்டு அப்படியே போயிட்டாங்க. அங்கேயே எழுதி ஒட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்ல, நானும் சொல்ல மறந்துட்டேன் உங்கள் வீட்டில். சரி ஓகே, இப்போ அப்படியே மறுபடியும் சவுதி ரியால் மாற்ற போகிறேன். அந்த சவுதி ரியால் வந்து மாற்றுறதை வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் சரிங்களா. பாருங்கள், சவுதி ரியால் எப்படி இருக்குது, கத்தார் ரியால் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து 2500 ரியால் மாற்றிட சொல்லியிருக்காங்க. அதில் 2000 ரியால் 500 ரியாலாக சவுதி ரியால் மாற்றிக்க, பாக்கி 500 ரியாலுக்கு சவுதி ரியால் 50 50 ரியாலாக மாற்றிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வண்டி எடுத்துக்கிட்டு மிட்மேக் தவார்கிட்ட இப்போ போகிறேன். இதுதான் மிட்மேக் ரவுண்டப் இங்கிட்டு போகிறது தான் மிட்மேக் ரவுண்டப். அங்கே போயிட்டு அப்படியே போக வேண்டியதுதான். சூக்கா கஃபுக்கு யூட்டன் எடுத்து போனாலும் சரி, எப்படி எடுத்து போனாலும் சரி, வண்டி சர்றன்னு வந்துக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ரமதா அப்படின்னு சொல்லுவாங்க சரிங்களா. அது ரமதா சிக்னலை கடந்து தான் இப்போ நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேன். எனக்கு லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹோட்டல் வெஸ்டர்ன் இருக்குது சரிங்களா. இதில் வந்து நேராக போனோம்னாக்கா ஒரு சிக்னல், சைதா பிரிட்ஜும் ஒன்று வரும், அது கீழே சிக்னலும் இருக்குது. இப்போ நம்ம அந்த பிரிட்ஜு மேலே ஏறி இறங்கணும். அந்த பிரிட்ஜு மேலே ஏறினா நேராக வந்து முஷ்ரீஃபில் கொண்டு போய் நம்மளை வந்து இறக்கி விடும். சரிங்களா? இப்போ நான் வந்து நேராக அந்த முஷ்ரீஃபில் இறங்கி முஷ்ரீஃபுக்கு பின்னாடி இருக்கிற கல்ஃப் எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு திருப்பி 2500 ரியாலுக்கு இப்போ நான் மாற்றிக்கிட்டு வரணும். சரி, ஓகே, இப்போது போகலாமா? இங்கே ரோடு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அதாவது நேராக வந்து லெஃப்ட் எடுக்குது. இந்த பிரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் வே தான். அதாவது ஒரு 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 லைனு போகலாம், அங்கேருந்து ஒரு லைனு வரலாம், அவ்வளோதான். அப்படி வச்சுருக்காங்க. இந்த பிரிட்ஜுக்கு பேர் வந்து சைதா பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இங்கே வந்து ஜெய்தா மோட்டார்ஸ்னு கூட இருக்கும். இதான் Jaida Motors and riding go dot அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இப்போ நான் அந்த பிரிட்ஜில் மேலே ஏறி கீழே இறங்கிக்கிட்டு இருக்கிறேன் முஷ்ரீஃப் கிட்ட. இந்த முஷ்ரீஃப் டவுன் டவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உள்ளாக்கு வந்து போனோம்னா ஃபுல்லாக வந்து ஒரு யூரோப் கண்ட்ரிக்குள்ளே போன மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து வடிவமைச்சிருப்பாங்க. இப்போ நான் போகிறது ஓல்டு அல் கலீம். இந்த சைடில் தான் நமக்கு வந்து கல்ஃப் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. இப்போது இதில் வந்து நமக்கு பார்க்கிங்க்கு தான் இப்போ நான் யோசிக்கிறேங்க. இப்போ பார்க்கிங் என்ன பண்ணுறது? திருப்பி 2 ரியால் கொடுத்து பார்க்கிங் பண்ணிட்டு தான் வரணும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நேராக போய்ட்டு டக்குன்னு பார்க்கிங் பண்ணி டக்குன்னு வாங்கிட்டு டக்குன்னு ஓடி வந்தோம்னா ஃப்ரீ. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுவோம் நம்ம, பார்ப்போம். உள்ளாக்க வேறு சட்ட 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 சட்டன்னு கேட்குது உள்ளே கட்டுற அந்த ட்ராலி.
ஸோ இதாங்க வந்து சவுதி ரியாலு, பார்த்துக்கோங்க. இது 5 ரியாலு, இது 10 ரியாலு. ஃப்ரண்டில் காட்டுறேன், இது 10 ரியாலு, ஓகேவா? அடுத்தது இது 20 ரியாலு, ஓகேவா? அடுத்தது 100 ரியாலு, அடுத்தது 500 ரியாலு, ஓகேங்களா? இதுதான் சவுதி ரியாலு. ஓகே, இப்போது எவ்வளோ வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். 2500 ரியாலு நான் கத்தார் ரியால் கொடுத்துருந்தேன். சவுதி ரியால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து 2545 ரியால் வந்திருக்குதுங்க. ஓகேங்களா? இது எதுக்கு ப்ரோ சவுதி ரியாலு இதுக்கெல்லாம் மாற்றுறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இன்ஷா அல்லாஹ் உம்ரா செய்ய போவாங்க, அதுக்கு தான் வந்து சவுதி ரியால் வந்து இது பண்ணுறாங்க.
இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால பாருங்கள் எல்லோரும் போகிறாங்க சூக்குக்கு. போயிட்டு நல்லா நோம்பு திறந்துட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே வருவாங்க. இப்போ நம்ம வண்டியை பார்க்கிங் பண்ணியிருக்குது, அப்படியே எடுத்துகிட்டு போவோம். இந்த வண்டி கிடையாது, இது வந்து டொயோட்டா ரஸ்ஸு, இது வந்து டொயோட்டா லேண்ட் க்ரூசர்.
ஓகேங்களா? இப்போ எடுத்துக்கிட்டு போய் வீட்டில் கொண்டு போய் கொடுக்கணும், பணத்தை ஒப்படைக்கணும்ல, அதான். சரி, ஸோ கைஸ், இங்கே தான் வந்து பே பண்ணுறது, சரிங்களா? அது வண்டி அப்படி 4 இண்டிகேட்டர் போட்டு வந்து நிப்பாட்டிட்டு நம்மளுடைய டிக்கெட்டு உள்ளே இருக்குது, அதை எடுத்துக்கிட்டு போவோம். காசா இல்லை காசு இல்லையா அப்படின்னு பார்ப்போம். ஓகேவா? உள்ளக்க ஆல்ரெடி ஆள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கொடுத்தோம்னாலே அவங்க இது பண்ணுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் brother, how are you? Free 15 minutes. So guys, நமக்கு வந்து ஃப்ரீ. வா, நேராக போயிட்டு அங்கே போயிட்டு கொடுத்துட்டு நம்ம வாட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். இப்படி தாங்க நம்ம வந்து ஓசியில் பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். பட் நம்ம வந்து ரூல்ஸு ஃபாலோ பண்ணுறோம் இல்லையா? காசு போனாலும் பரவாயில்ல, நான் வந்து இது பண்ணிக்கிறேன், பார்க்கிங் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர்றோம் இல்லையா துணிச்சலாம். அதனால் வந்து அவங்க நமக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து அப்படியே உள்ளே கொடுத்துட்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியது. Insert ticket. Okay, door open ஆயிடுச்சு. அப்படியே உங்களுக்கு வந்து இந்த சூக்கை வந்து ஒருக்கா ரவுண்ட் அடித்து காட்டுறேன். நான் டேரெக்டாக எக்ஸிட் ஆகிடாமல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூக்கு நிறைய பேர் வருவாங்க இங்கே, ஒருத்தவங்க 2 பேர் கிடையாது. அதே மாதிரியே ஜோடியாகவும் வருவாங்க, ஜாடியாகவும் வருவாங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து எப்படி ஃப்ரீ பார்க்கிங் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம் பார்க்கிங். ஐயோ இங்கே கிடைக்குமா பார்க்கிங்கு, அங்கே கிடைக்குமா பார்க்கிங்கு, இங்கே கிடைக்குமா பார்க்கிங்கு, இல்லை இந்த பக்கத்தில் கிடைக்குமா பார்க்கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடுறோம். ஏன் நீங்கள் தேடுறீங்க? நாங்கள் தான் பார்க்கிங் தான் கட்டி போட்டிருக்கோம்ல. உங்களுக்கு வந்து சீக்கிரத்தில் முடிச்சிட்டிங்கன்னா ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போங்க. அப்படி இல்லை 1 மணி நேரம் ஆகுனாக்கா ஜஸ்ட் ஒரு 2 ரியாலு தான். இப்போ நீங்கள் வந்து இதில் நோ பார்க்கிங்கில் வண்டியை நிறுத்துறீங்க, இல்லை வந்துக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் வண்டியை நிறுத்துவோம்னு சொல்லிட்டு நிறுத்துறீங்க, டக்குன்னு ஒரு 300 ரியால் இல்லை 500 ரியால் ஃபைனை போட்டுறாங்க. அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, 300 ரியாலு எங்கேயா இருக்குது, வெறும் 2 ரியாலு எங்கேயா இருக்குது, 1 மணி நேரம் போனாலும் பரவாயில்லையே அப்படின்னு நினைப்பீங்கள்ல, அதுக்காக வேண்டி வந்து நீங்கள் வந்து இந்த 2 ரியாலு 1 ரியாலு போகிறதெல்லாம் வந்து கணக்கே பார்க்காதீங்க. பெருசு பெருசாக போகும், அதெல்லாம் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது. பட் 2 ரியாலு 1 ரியாலு போடுறது தான் பெருசாக தெரியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா தயவுசெய்து அதை மாற்றிக்கிட்டு நீங்கள் இது பண்ணிக்கிங்க. ஹவுஸ் டிரைவராக இருந்தாலுமே வந்து இன்னும் ஒரு 15 நிமிஷம் அப்படின்னாக்கா டக்குன்னு வெளியில் வண்டி எடுத்துகிட்டு அப்புறம் லைட்டாக ரெண்டு ரெண்டு சுற்றி சுற்றிட்டு திருப்பி 15 நிமிஷம் அப்படி உள்ளே போய் நிப்பாட்டினீங்கனாக்கா ஓகே கொஞ்சம் தான். அப்படி இல்லை அப்படின்னாக்கா முதலாளிய மாட்டேன் நீங்கள் வந்து ஒரு 5 ரியால் வாங்கிடுங்க.
பார்க்கிங்க்கு 5 ரியால் கொடுத்துருங்க அப்படின்னு. ஏன்னா இங்கே பார்க்கிங் இருக்காது, எல்லாமே ஒன்வே தான். இதை விட்டால் ஒன்வே தான். முன்னாடி வந்து ஒன்று போகிறது ஒன்று வாரது மாதிரி இருந்துச்சு. இப்போ எல்லாமே வந்து ஒன்வே ஆக்கிட்டாங்க. டிராஃபிக் எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? பாருங்கள், நிறைய பேர் வர்றாங்களா. இது எங்கே மேட் இன் பிலிப்பின்னு நினைக்கிறேன். மேட் இன் பிலிப்பினா இல்லை மேட் இன் நேபாளான்னு நினைக்கிறேன், தெரியல. ஃபேமிலியாக இருக்காங்களா என்னன்னு தெரில. ஆனால் இங்கே வந்து நான் கேள்விப்பட்டதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறையா இந்த பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டு இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இருக்கலாம். ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு, இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்டு இந்த மாதிரி வருவாங்க. அப்படியே வந்து ஜாலியாக அந்த பர்ச்சேசிங் இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே போயிடுவாங்க வீட்டுக்கு. அதுதான் நமக்கு தெரியும். வேறு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு தெரியாது கேஸ். உள்ள ஆராய்ந்தெல்லாம் நம்ம பார்க்கறது கிடையாது. நியூ இயர் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இங்கே போனாலும் நல்லா இதாக இருக்கும். இதான் சூக்கு அசீரி, சூக்கு ஜப்பாரு, சூக்கு தீரா மூணையும் ஒன்றா இணைச்சி ஒரே வில்லேஜாக இருக்குங்க. இந்த இருக்குது அல்ரவுன கம்பெனி ஓப்பனில் தான் இருக்குது. இப்போ நம்ம அங்கே போகிறதுக்கு ஒரு வேலையும் கிடையாது கேஸ். அதனால் நம்ம வீட்டுக்கு போவோம். இந்த இங்கே ஒரு மருசா இருக்குதுங்க. ரவுனாவுக்கு பக்கத்துலேயே மருசா இருக்குது. எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு பார்த்தீங்களா இங்கே. அதான் இங்கே பாருங்கள், எல்லாம் பாதி டியூட்டியை முடிச்சுட்டு பாதி இது என்ன வீக்கெண்டை கழிக்கிறதுக்கு வந்து உட்காந்துருக்கு பாவம். யா பலாஷ் ட்ரேடிங் சென்டர் பின்கோ கபாயன் சூப்பர் மார்க்கெட். அந்த சொன்னேன்ல கபாயன் சூப்பர் மார்க்கெட் அப்படின்னு சொன்னேன்ல, அது வந்து பிலிப்பீன்ஸ் நாட்டில் உள்ள அந்த இதுங்க, அந்த சூப்பர் மார்க்கெட் இது.
அதெல்லாம் ஃபாரினர்ஸு, வெளிநாட்டில் இருந்து வந்திருப்பாங்க. ஃப்ரான்ஸு, இங்கிலாண்டு, அமெரிக்கா, ஜெர்மன் இந்த நாட்டிலேருந்து முதல்ல ஃபேமிலியாக தான் வந்திருக்காங்க. அப்படியே வந்து சுற்றி பார்த்துட்டு தோஹாவை அப்படியே போவாங்க. சரி கேஸ், அவ்வளோதான். நம்ம வீட்டுக்கு போயிட்டு நோன்பு திறக்கிறத பற்றி பார்ப்போம். இன்றைக்கி நோன்பு திறக்கிறதுக்கு மஜ்லிஸுக்கு போகலாமா வேணாமான்னு ஒரு யோசனையாக இருக்குது. முகமது அலி பாய் கூப்பிட்றாரு, வாங்கங்க இன்னைக்கு இன்னும் 3 நாள் தானேங்க இருக்குது, இன்னும் 4 நாள் தானே இருக்குது, வாங்க நோன்பு திறக்கலாம் அப்படின்னு. சரி ஓகே, அவருடைய ஆசை எது கெடுக்கிறதுக்கு கெடுக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போவோம். இப்போ போகும்போது ஒரு கிலோ வெங்காயம் வாங்கிட்டு போவோம். போனோன்னே எல்லாருமே வெங்காயம் தான் கேட்குறாங்க மஜ்லிஸில் போனோடனேயே. ஆமாம், மொபைல் வேறு டக்குன்னு இதாகிடுச்சு. வாங்கிட்டு போவோம் கைஸ், போகலாமா? கைஸ் கல்ஃப் எக்ஸ்சேஞ்சுக்கு போயிட்டு அப்படியே வந்து ஜாயின் பண்ணியாச்சு நம்ம. ஆமாம், மஜ்லிஸு. ஓகே,
வந்துருச்சா? அதுக்கு ஆ
83 தானே? ஆ ஓகே ஓகே ஓகே. சாப்பாடு அங்கே கொஞ்சம் பரிமாறுவாங்க. அப்படியே வந்தாச்சு. சதாம் பாய் தான் தட்டு தூக்கிட்டு இருக்காரு. நம்ம பிரதர் எல்லாருமே இங்கே உட்காந்துருக்காப்புல. Okay okay okay. So இப்போ வந்து மணி வந்து கரெக்டாக 1 மணி ஆகுது. நான் வந்து தஹஜ்ஜத் தொழுதுட்டு அப்படியே இப்போ வந்து நான் வீட்டுக்கு போகிறேன். அதுக்கிடையில் நான் ஜம்மியாவுக்கு போயிட்டு வந்தேன். அல்மீராவுக்கு போயிட்டு வீட்டுக்கு மொத்த ஜாமான் வாங்கினாங்க. ஒரு 4 ட்ராலி ஃபுல்லாக வாங்கிட்டு அதை கொண்டு வந்து வீட்டில் இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தொழுதுட்டு இப்போ தான் போகிறேன். நாளைக்கு செம்ம வேலை இருக்குது. காலையிலே நேரத்தோடு எந்திரிக்க சொல்லியிருக்காங்க. காய்கறி மார்க்கெட்டுக்கு போகணும், அதுக்கப்புறம் சாக்லேட் ஆர்டர் கொடுக்க போகணும், இப்படி நிறையா வேலை இருக்குது. பார்ப்போம். அப்புறம் இங்கே பாருங்கள், நம்ம அஜீஸ் பாய் கொடுத்தாரு முருங்கை அந்த இது அந்த கம்பு, அதை வந்து நட்டு வச்சுருக்குது. நட்டு வச்சு டெய்லியும் தண்ணி ஊற்றுறேன். எப்படியா முளைச்சிச்சினாக்கா நல்லா இருக்கும். கீரை சாப்பிடலாம், முருங்கைக்காய் கிடைக்கும், முருங்கை பூ கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் நம்ம எப்படியாவது இதை வந்து தழுத்து கொண்டு வந்துடணும். அதுக்கு வந்து டெய்லியும் தண்ணி விடணும். தண்ணி விட்டால் தான் அதுவும் கரெக்டாக வேர் விட்டு கொழுந்து விட்டு வெளில வரும். இப்போ போயிட்டு வீட்டிலேருந்து ஃபோன் அடிப்பாங்க, என்னென்ன ஜாமான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. போயிட்டு குறித்து வைக்கணும், எல்லாத்தையும் எழுதணும். எல்லாம் அரபியில் தான் சொல்லுவாங்க. ஆனால் அரபியில் தான், அரபிலனா அதை அப்படியே தமிழில் அரபியாக எழுதுவேன், அவ்வளோதான். சரி, நான் உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்னென்ன ஜாமான் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாலை கொட்டிடாதீங்க.
ஓகே ஓகே.
ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாய் வந்து ஒரு மைக்கை வாங்கி கொண்டு வந்துட்டு இதில் வந்து பேசி நீங்கள் வீடியோ பண்ணணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுதான் இப்போ அவருடைய ஆசையை நான் நிறைவேற்றுறதுக்காக வேண்டி இந்த மைக்கை வச்சு உங்களுக்கு விலாகில் வந்து காட்டுறேன்.
அந்த அதாவது என்னுடைய ஒரிஜினல் சவுண்ட் அங்கே கேட்குதா என்னமோ எனக்கு தெரியலை. பட்டு பார்ப்போம், சரிங்களா? சரி, ஓகே. சரி, இப்போ வந்து வீட்டில் இருந்து ஃபோன் பண்ணாங்க. என்னன்னாக்கா தொமாத், பசால், ஜிஞ்சபில், பர்பீர், ஜர்ஜீர், பக்தோனஸ், பதிஞ்சான், பஞ்சர், அதுக்கப்புறம் வந்து ஃபில்ஃபில் பாரத், பில்ஃபில் என்னது துவையல், ஃபில்ஃபில் ஹாரு எல்லாமே சொல்லியிருந்தாங்க.
ஹலோ, ஈஸ்வர் பாய் பால் குடிச்சா? பாய். ஹலோ, ஈஸ்வர் பாய் பால் குடிச்சா
அதெல்லாம் வாங்கிட்டு நாளைக்கு வரேன்னு. அவ்வளோதான் இன்றைக்கி ஒரு விலாகு.
வரப்போலாம்.
ஸோ நாளைக்கு வந்து காய்கறி மார்க்கெட்டில் போயிட்டு அது ஒரு இதை பார்ப்போம்.
சொல்லுதுங்க. இடம் ரொம்ப பயானிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், பாய். மைக்கு தூக்கி வச்சுக்கிட்டு.
கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
பேசு பேசு.
சரி, அவ்வளோதான் கைஸ். இப்போ போயிட்டு பால் காய்ச்சி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தொழுதுட்டு வந்து படுக்க வேண்டியது தான்.
காப்பாத்திங்களோ மேலே இருக்கு. ஸ்பீக்கரோட ஸ்பீக்கர் போடணும். இந்த பின்னு இருக்கு பாருங்க கீழே,
காலைல 9 மணிக்கு எந்திரிக்கணும். மறக்காமல் நம்ம செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
போட்டால் நல்லா சவுண்டாக இருக்கும்.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க.
அவன்கிட்ட கேட்டேன், ஸ்பீக்கர் இல்லாமல் போடலாமா? அது இருந்த வாய்
வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு விளாக்ல சந்திப்போம். Bye bye.
USB போட்டுக்கலாம்.
Good morning. Thank for வாட்சிங்.